நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், உழைத்து சாப்பிடும்போது அப்பாவின் அருமை தெரியும், சமைத்து சாப்பிடும்போது அம்மாவின் அருமை தெரியும். அருமை அருமை அருமை. நம்மளோட வாழ்க்கையில் இன்றியமையாதவர்கள் யாரு அப்படின்னு கேட்டால் அப்பா அம்மா. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது, யாரும் அது இல்லைன்னு சொல்ல மாட்டா. ஓகே, உழைத்து சாப்பிடும்போது அப்பாவை ஏன் that is உவமையாக காமிச்சிருக்கா? உழைத்து சாப்பிடும்போது அப்பாவின் அருமை தெரியும் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கா? அந்த உழைக்கிறதுனால ஃபஸ்ட்டு சுயமரியாதை, திருப்தி. நம்ம சாப்பாடுக்கு நம்ம சம்பாதிச்சோம், நம்ம சாப்பிட்டோம், நமக்கு என்ன வேணுமோ இஷ்டமாக நம்ம பைசா செலவழித்து நம்ம சாப்பிட்றோம், அந்த திருப்தி. ஆச்சா. அதுக்கப்புறம் மூணாவது என்னன்னு பார்த்தேன்னா, சமூகத்தில் தனக்கு ஒரு அங்கீகாரம். அந்த உழைத்து சாப்பிட்றதுனால சமூகத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம். ஸோ இதெல்லாம் யார் கொடுத்தா? அப்பாவோட பெருமை தெரியும். ஏன்னா அப்பா அன்னைக்கு அந்த மாதிரி உங்களை வந்து வளர்த்தாதானே உங்களை வந்து கஷ்டப்பட்டு அந்த மாதிரி அவர் உழைச்சி அவரை உங்களை உருவாக்கிட்டார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறேன்? அந்த உருவாக்கினதை காப்பாத்துறேன். அப்போது அப்பாவின் அருமை தெரியும். ஸோ எப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கா பற்றி. அப்போ நீங்கள் உழைக்கும் போது, நீங்கள் படும் கஷ்டங்கள் படும்போது அப்பா, ஓ அப்பாவும் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருப்பார்ல, அப்போ அந்த அந்த கோரிலேட் நம்ம பண்ணுறோம் பார்த்தலா. ஒரு செகண்டு எப்போதுமே put yourself in other shoes அப்படின்பா. இது நம்ம ரொம்ப எல்லாரும் கலோக்கியெல்லாம் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? இது நிஜம் உண்மை தானே. ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி உழைக்கும் போது, அங்கேயும் இங்கேயும் அட்ரஸ் தெரியாமல் அலையும் போது, வண்டியில் ரொம்ப லாங் ட்ரைவாக போகும்போது, இடுப்பு வலி அதெல்லாம் இருக்கும்போது, பா இந்த மாதிரி தான் அப்பாவும் கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்னு ஒரு செகண்ட் நமக்கு வந்து ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் வரும், ஒரு நினப்பும் வரும், ஒரு பக்கம் பிரமிப்பாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஒரு பக்கம் சந்தோஷமும் இருக்கும், ஒரு பக்கம் வருத்தமும் இருக்கும், எல்லாம் கலந்தாப்புல வரும். அப்போது அந்த உழைக்கிறதுனால அப்பாவோட அருமைகள் நல்லா தெரியும், புரியும். சரி, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறா? சமைத்து சாப்பிடும்போது அம்மாவின் அருமை புரியும், தெரியும். ஏன் சமைத்து சாப்பிடும்போது அம்மாவின் அருமை தெரியும் அப்படிங்கிறா? இதில் என்னன்னு கேட்டேன்னா, அம்மா சமைக்கும்போது ஒரு கைமணம், அது ஒரு கைமணம். இன்னொன்று என்னன்னு கேட்டேன்னா, அந்த அந்த சாப்பாடோட அப்படியே அன்பு, ஆதரவு, அழகான வார்த்தைகள் அப்படியே நம்ம பாலூட்டி சீராட்டி பாலூட்டி தாலாட்டி அப்படியே நமக்கு ஊட்டுவா. அந்த அப்படியே அந்த அந்த அன்பு கொடுப்பா. அப்போ அந்த அன்போட சாப்பாடு உணவை ஊட்டும் போது என்ன ஆகும்னா, நமக்கு இன்றியமையாத ஒரு ஒரு போஷாக்கு, அது ஒரு பெரிய போஷாக்கு.
சாப்பாட்டில் மினரல்ஸு விட்டமின்ஸு எல்லாம் இருந்தாலும் இந்த அம்மாவோட அன்பான வார்த்தைகள், அன்பு, அன்பான வார்த்தைகள் ப்ளஸ் அன்பு, இதெல்லாம் சேரும்போது நமக்கு போஷாக், நமக்கு தனியாக ஒரு தெம்பு வரும். அப்புறம் மூணாவது சூக்ஷ்மமான என்ன அப்படின்னா, எப்படிலாம் சமைக்கிறா, ஒரு ஒரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் மாறிண்டே வரும். அது சமைக்கிறவாளுக்கு நல்லா புரியும். சாம்பார் பண்ணணும்னா இப்படிலாம் இந்த மாதிரி காம்பினேஷனில் சாம்பார் பண்ணணும். அந்த சாம்பார்லேயே அரைச்ச விட்ட சாம்பார்னால் ஒரு மாதிரி கேட்டகரி, பொரிச்சு கூட்டு அப்படின்னா அது ஒரு மாதிரி, வத்த குழம்பு அப்படின்னா அது ஒரு மாதிரி, ஸோ மோர் குழம்பு அப்படின்னா அது ஒரு மாதிரி. ஸோ இந்த ஒரு சாம்பார் அந்த மாதிரி லிக்விட் ரசம் அந்த மாதிரி பல வெரைட்டிஸ்லாம் இருக்கும்போது அந்த இன்க்ரீடியன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி மாறிண்டே இருக்கும். அது எல்லாத்தையும் இது கம்ப்யூட்டர் என்சைக்ளோபீடியா எப்படி ஞாபகம் வச்சுன்னு இருக்கா, எப்படி ஞாபகம் வச்சுன்னு கரெக்டாக அதெல்லாம் போட்டு போட்டு நமக்கு வந்து ருசியான சாப்பாடு கொடுக்குறா. அப்போது அம்மாவின் அருமை. ஸோ இந்த மாதிரி நம்மளும் சுவையாக சமைக்கணும், சுவையாக நம்ம அடுத்தவாளுக்கு கொடுக்கணும். அவளுக்கு கொடுக்கும்போது நம்மளோட அன்பையும் பரிமாறிக்கணும், அன்பையும் அன்பான வார்த்தைகளையும் பரிமாறிக்கணும். அப்போது அம்மாவின் அருமை தெரியும். யாராவது உங்களை திட்டிகிட்டே சோறு போட்டால் நீங்கள் பேசாமல் இருப்பேளா, இல்லை சாப்பிடுவேளா ஃபஸ்ட்டு? இல்லை வெந்தும் வேகாமல் ஏதாவது இருந்தால் நீங்கள் சாப்பிடுவேளா? ஒரு உப்பு ஜாஸ்தியாகவோ உப்பு கம்மியாகவோ இருந்தால் அது நீங்கள் தொடுவேளா? இல்லை பிடிக்காத ஐட்டத்தை கொண்டு வந்து போட்டுக்கோ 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 அப்படின்னு சொன்னால் நீங்கள் போட்டுப்பேளா? ஸோ இந்த மாதிரி ஸோ அம்மாவோட அருமை எங்கே தெரியணும், அப்பாவோட அருமை எங்கே தெரியணும், இது ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டண்ட். உழைப்பும் இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் உழைப்பும் இருக்கணும். அதே சமயத்தில் சமையல் சாப்பாடு is very important. எப்படி அப்பா அம்மா இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி நம்ம உழைப்பும் அதே சமயத்தில் சாப்பாடு உணவும் வெரி இம்பார்ட்டண்ட். இதுவா ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு கோணங்கள் அவ்வளோ அழகாக அவள் ரெண்டு பேரும் பில்லர்ஸ், ரெண்டு பில்லர்ஸ். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை, that is லைஃபே எப்படி இருக்குன்னு கேட்டேன்னா, ஜென்ரலாக சொல்லுவா இல்லையா, உடுக்க உண்ண உணவும் உடுக்க உடையும் படுக்க இடமும் இருந்தால் அதுதான் இன்றியமையாத நீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாள். ஒரு ஹியூமனுக்கு என்னெல்லாம் நீட்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, உண்ண உணவும் உடுக்க உடையும் படுக்க இடமும் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ மெயினாக அப்பா அம்மாவோட அருமை நல்லா தெரியணுமானா கண்டிப்பாக உழைச்சவாளுக்கு தான் அப்பாவோட அருமை தெரியும். அதே மாதிரி சமைச்சு நன்னு சாப்பிட்றவாளுக்கு தான் அம்மாவோட அருமை தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. இது எல்லாமே நம்ம எப்போதுமே அதை நினச்சிட்டே இருக்கணுங்க.
அண்டு மேஜராக எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்லுவேன்னா நன்றி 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 சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவுக்கு நான் பிறந்திருக்கேன், நன்றி. இந்த மாதிரி அவ அந்த சொல்லி கொடுத்துருக்கா ஒன்று ஒன்றும் எப்படி உழைக்கணும், இப்படிலாம் நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காளே, நன்றி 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 அப்படின்னு நம்மளை இவ்வளோ தூரம் படிக்க வச்சுருக்கா. அவள் கஷ்டப்பட்டு அவள் உழைச்சி தான் நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கா, நன்றி. அதே மாதிரி அம்மா அன்றைக்கி நல்ல நல்ல சாப்பாடு போஷாக்கோடு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நம்ம உட்காந்துன்னு நல்ல தைரியமாக கம்பீரமாக பேசுகிறோம். ஸோ அதுக்கு ஒரு நன்றி. ஸோ கண்டிப்பாக நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணுங்க. இந்த நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த meditation, reiki, pranic healing, mudras, மூச்சு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நன்றி உணர்வு கண்டிப்பாக இட்ஸ் இன்பில்டுங்க. இதெல்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து நன்றி சொல்லவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக it's inbuilt, it's understood. So கண்டிப்பாக நீங்கள் அதையும் கற்றுக்கோங்க, நன்றி உணர்வோடு இருங்கோ, ரொம்ப important. Thank you so much.